உடல் உறுப்பு தானம் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்து பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக சாதனை நிகழ்ச்சி அகில இந்தியா சிகை மற்றும் அழகு கலை சங்கம் சார்பாக நடைபெற உள்ளது. அகில இந்தியா சிகை மற்றும் அழகு கலை சங்கம் சார்பாக அடுத்த மாதம் ஜனவரி ஏழாம் தேதி உடல் உறுப்பு தானம் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்து பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உலக சாதனை நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற உள்ளது. இதில் திரைப்பட முன்னணி நடிகர்கள் மற்றும் நடிகைகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இதில் கோவை மாவட்டத்தை சேர்ந்த முடி மற்றும் சிகை அலங்காரம் பெண் கலைஞர்கள் உடல் உறுப்பு தானம் செய்வதற்கு படிவத்தில் கையெழுத்திட்டனர். இது குறித்தான செய்தியாளர் சந்திப்பு கோவை கிராஸ்கட் சாலையில் நடைபெற்றது. அப்போது பேசிய சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் ஜோதி, இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சேலை கட்டுதல், சிகை அலங்காரம், முடி அலங்காரம் ஆகியவற்றில் கலந்து கொள்ள உள்ளனர். பெண்கள் மற்றும் பொதுமக்களிடையே உடல் உறுப்பு தானம் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு மிக குறைவான அளவில் இருப்பதாக கூறினர். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சியானது சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவித்தனர். பெண்களுக்கு சிறப்பு மார்பக புற்றுநோய் குறித்து இலவசமாக முகாம் நடைபெற உள்ளது என்றும் உடல் உறுப்பு தானம் செய்வதற்காக ஏராளமான பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பெண்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.